வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மருத்துவமனையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அனுமதி, குடும்பத்தினர் அமைச்சர்கள் வருகையாம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்க்க அவரது குடும்பத்தினரும் அமைச்சர்களும் மருத்துவமனைக்கு வந்தவனமே உள்ளனராம். அதாவது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திங்கட்கிழமை காலை நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது லேசாக தலை சுற்றல் ஏற்பட்டது. அவர் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்றும் கூறப்படுகிறதா. அவருக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளதாக மருத்துவமனை தரப்பிலிருந்து தகவலும் வெளியாகிறதா. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாட்கள் கண்டிப்பாக ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அந்த அறிக்கையில் அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் தான் முதல்வர் மு க ஸ்டாலினை பார்க்க அவரது மனைவி துர்கா ஸ்டாலினும் மகன் உதயநிதி, மகள் செந்தாமரை ஆகியோரும் மருத்துவமனைக்கு விரைந்து வந்து கொண்டிருந்தனர். அதே போலதான் அமைச்சர்களும் துரைமுருகன், மா சுப்பிரமணியம் உள்ளிட்டோரும் மருத்துவமனை வந்துள்ளனர். அதுபோக முதல்வர் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் தொண்டர்களும் மருத்துவமனையில் கூடியதாகவும் பெரும் பரபரப்பும் ஏற்படுத்தி வருகிறது. முதல்வர் கலந்து கொள்ளுந்த அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளதா. அது மட்டுமன்றி சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வழக்கமான பரிசோதனையே மேற்கொள்ளப்படுவதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னை கொளத்தூர் கபாலீஸ்வரர் கலைக்கல்லூரி விழாவில் பங்கேற்க இருந்தாராம். இந்த நிலையில்தான் அவருக்கு மருத்துவமனையில் பரிசோதனையும் நடக்கிறது. இன்று அதிகாலை அதிமுக அமைச்சர்கள் அன்வர் ராஜா கூட அந்த கட்சியில் இருந்து விலகி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டதாக அப்போதுதான் அவர்கள் இருவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படம் மற்றும் வீடியோ வெளியானது. இச்சூழலில்தான் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்றுள்ளது கேள்வியும் எழுப்பியுள்ளதாம். அது மட்டுமன்றி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாளை கோவை, திருப்பூர் செல்ல உள்ள நிலையில்தான் அவர் இன்று மருத்துவமனைக்கு சென்றுள்ளார் என்றும், எனினும் இது வழக்கமான உடல் பரிசோதனையால் தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் அவரை இரண்டு நாட்களுக்கு கண்டிப்பாக மருத்துவர்கள் ஓய்வெடுப்பதாகவும் அறிவுறுத்ததாகவும் இந்த மருத்துவமனை அறிக்கையில் கூறப்படுகிறது. இதற்கு காரணமாக முதலமைச்சரின் இரண்டு நாள் சுற்றுப்பயணத்தை கூட ஒத்திவைக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்று கூறலாமா. அது மட்டுமன்றி அப்போலோ மருத்துவமனையில் வெளியிட்ட அறிக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது லேசான தலைச்சுற்று ஏற்பட்டுள்ளது. இதையடுத்துதான் அவர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரது அறிகுறிகளுக்கு ஏற்றவாறே அவருக்கு சிகிச்சைக்கு அளிக்கப்பட்டன என்றும் மருத்துவமனை கூறிய அறிக்கையில் வெளியிடப்பட்டது என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.